Hi friends, welcome to City Cars Modakurichi. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் கண்டிஷனில், எக்ஸலண்ட் கண்டிஷனில் ஒரு swift டிசையர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அந்த வண்டியோட டீட்டெயில் பார்க்கலாங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011ங்க, செகண்ட் ஓனருங்க. வண்டி மிக மிக தெளிவான வண்டிங்க. ரொம்ப குவாலிட்டியான வண்டி மட்டும்தான் நம்ம எடுப்போம். அதே மாதிரி இந்த வண்டியும் ரொம்ப எக்ஸலண்ட் குவாலிட்டிங்க, எக்ஸலண்ட் கண்டிஷன் இருக்குது, வெல் மெயின்டைன்டு வண்டிங்க. 2011 செகண்ட் ஓனருங்க, VXI மாடலுங்க, பெட்ரோலுங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இல்லைங்க. வண்டி டயர்ஸ் பார்த்திங்கன்னா ஆவரேஜ் 60%க்கு மேலே இருக்குங்க. எல்லாமே பிரிட்ஜ்ஸ்டோன் டயருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே இருக்காதுங்க. அதே மாதிரி சின்ன ரஸ்ட்டு அது அந்த மாதிரி எந்த இடத்துலையும் ஒரு சின்ன ரஸ்ட்டு பார்க்க முடியாதுங்க. உங்களுக்கு பெயிண்ட்டு, எக்ஸ்டீரியர், இன்டீரியர் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஒரே ஒரு இடத்துல ஒரு சின்ன டென்ட் இருக்குங்க இந்த டோரில். அதேமாதிரி வண்டியோட இன்டீரியர் பாருங்கள், மிக மிக இன்டீரியரில் ரொம்ப நீட்டாக இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா 78,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. அதேமாதிரி seat cover, full mat, extra mat எல்லாமே இருக்குங்க. பயணி புது டச் சிஸ்டங்க, ரீசெண்டாக தான் போட்டிருக்குறாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த லேமினேஷன் பேப்பர் கூட இன்னும் எடுக்கலைங்க. அதேமாதிரி ரிமோட்டோடு இருக்குங்க. இப்போ வண்டியோட இன்ஜின் ரூம் பார்க்கலாம் வாங்க. டோர் பேடு, 4 டோர் பவர் விண்டோ வந்துருங்க. Power steering, AC, central lock with remote வந்துருங்க. இன்ஜின் ரூமு அதே மாதிரி ரொம்ப குவாலிட்டியாக தெளிவாக இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டு உங்களுக்கு அந்த ரேடியேட்டர் சப்போர்ட்டில் கூட கம்பெனியோட ஒரிஜினல் ஸ்டிக்கர் இருக்குதுங்க. இன்ஜின் 78,000 ஓடி இருக்கிறனால புது இன்ஜின் கண்டிஷனில் இன்ஜின் மிக தெளிவாக இருக்குதுங்க. அதேமாதிரி சஸ்பென்ஷனு, கிளச்சு, கீரு எல்லாமே ஸ்மூத்தாக எக்ஸலண்ட் கண்டிஷனில் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா நாய்ஸும் இல்லாமல் இருக்குங்க. இன்ஜின் ஓடுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு சவுண்டே இருக்காதுங்க. கே சீரிஸ் இன்ஜினுங்க. இது நல்லா லாங் லைஃப் வரும் உங்களுக்கு. அதே மாதிரி மைலேஜ் நல்லா கிடைக்குங்க. ஒரு 18 to 20 கேரண்டியாக மைலேஜ் வருங்க.
வண்டியில் ஏதாவது ஒர்க் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்லைட் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் டல் ஆகிக்கிச்சுங்க. எந்த ஒரு கிராக் கிடையாதுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு பாலிஷ், ஹெட்லைட் பாலிஷ் மட்டும் போட்டிங்கன்னா போதுங்க. வண்டியில் மற்றபடி எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. ரொம்ப குவாலிட்டியான வண்டிங்க. இப்போ இந்த வண்டிக்கு சிட்டி கார்ஸ் மொடக்குறிச்சியில் நம்ம கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 3,17,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. நீங்கள் 2011 12 ஒரு சில கஸ்டமர் ஆல்டோ கூட 2,40,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. நம்ம swift டிசையரு நல்ல உங்களுக்கு சில்வர் ஒயிட்டுனாலே உங்களுக்கு நல்ல டிமாண்டான கலரு, எல்லாருமே கேட்குற கலரு. இந்த பெரிய டிக்கி வண்டி நல்லா சொகுசாக இருக்குங்க. ஏன்னா அந்த வண்டி நல்லா கொஞ்சம் வெயிட் நல்லா இருக்குங்க. இப்போ வர்ற ரீசெண்ட் வண்டியோட டிசையரோட உங்களுக்கு வெயிட் நல்லா இருக்குது. அதனால் வண்டி சொகுசாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. வண்டியில் எந்த ஒரு குறையுமே இல்லைங்க, எந்த ஒரு வேலையுமே இல்லைங்க. 2011 செகண்ட் ஓனர், 78,000 மட்டும்தான் ஓடி இருக்குதுங்க. வண்டியில் எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. இன்ஜின் பக்காவாக இருக்குங்க. இன்ஜின் ஓடும்போது சவுண்டே துளியோடு இருக்காதுங்க. ஏசி நல்லா இருக்குங்க. சிட்டி கார்ஸில் நமக்கு விற்கக்கூடிய ப்ரைஸ் 3,17,000 ரூபா மட்டும்தானுங்க. நீங்கள் கம்பல்சரி நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்கள். ஒரு குவாலிட்டியாக ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத இந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி 2011 மாடல். இந்த ரேட்டு வந்து உண்மையிலேயே ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்கள் வெளியில் ஏதாவது இதை விட கம்மியாக சொன்னால் கூட அந்த வண்டியை இந்த வண்டியை கம்பேர் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த குவாலிட்டிக்கு கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸுங்க. டிஸ்கிரிப்ஷனில் full detail with contact number கொடுக்குறேங்க. வண்டி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வண்டியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.